இப்போ ஸ்ரீருத்ரத்தை பற்றி சொல்கிற பொழுது யஜுஷாம் சாரம் அப்படிங்கிறோம், உத்தமம் ஒன்று போட்டோம். யஜுஷாம் சாரம்னு சொன்னதுனாலே என்ன தெரியுதுன்னா அதில் உத்தமம்னு வேறு வேறு போட்டிருக்கோம். அதனால் ரிக்வேதம் முதலியவற்றை விட யஜுஷாம் சாரம் சிறந்தது அப்படின்னு நமக்கு தெரியுது. அது எப்படி அப்படிங்கிறத விளக்கிறதுக்காக சம்சார சமனானி அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருந்தார். அந்த நாமாக்களுக்கு ஒரு விசேஷணம், அட்ஜெக்டிவ்னு சொல்கிற மாதிரி. அது என்னென்னா சம்சார சமனானி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை ஜபிச்ச மாத்திரத்திலேயே சம்சாரத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய நாமாக்களுடன் கூடியிருப்பதனால இந்த ருத்ரம் எல்லா வேதங்களையும் விட சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாமா? அப்படி இல்லை. அப்படிப்பட்ட ஈசனை குறித்து செய்யப்படும் பல நமஸ்காரங்களுடன் கூடியிருக்குங்கிற நமஹா நமஹா நமஹான்னு சொல்கிறதுனால அதுக்கு நமக்கம்னு ஒரு பேர் கூட உண்டு. நமஸ்குருஷ்வ, அதுதானே பகவானே சொல்லியிருக்கார். நமஸ்குருஷ்வ சததம் ஏபிர் நாமபதைஹி. நாமபதைஹி இந்த பேர் சொன்னாலே போகிறோம், உனக்கு எல்லாம் கிடைக்கும். எல்லாம் கிடைக்கும்னா என்ன அர்த்தம்? Spiritual upliftment, the elevation in one's own status, life, எண்ணங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு உயர்வான ஒரு கதி கிடைக்கும். இந்த ஸ்ரீ ருத்ரநாமாக்களின் மூலம் ஜபமே, ருத்ரநாமம்னா ருத்ரவத்தில் சொல்லக்கூடிய நாமாக்கள் இருக்க, அந்த வெறும் வார்த்தைகளால் சொன்னாலே மோட்சம் கிடைக்குமா? அதனால் வாச்சிக்கம்னு சொல்லுவோம். மனசால் நினைக்கிறோம், தியானம் பண்ணுறோம், எல்லாம் ஜபம் பண்ணுறோம். ஆனால் இது என்ன பண்ணுறது? நமஸ்காரங்கள் செய்யப்படாது, வாச்சிகமாக நமஸ்காரங்களால் செய்யப்பட்டால் நமஹா நமகா நமஹா, வாச்சிக நமஸ்காரம் அர்த்தம்? நமகா நமகா என்று வார்த்தைகளால் சொல்லி நமஸ்கரிக்கிறோம். அப்படின்னு சொன்னால் சம்சார துக்கத்தை அடியோடு அழிக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லாமலே தெரிஞ்சுக்கலாம். அனக அப்படின்னு அரசனை பார்த்து சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, பல வருஷ காலம் அவன் இது காயத்ரி உபாசனை பண்ணதுனால, அந்த காயத்ரி உபாசனை பண்ணதுனாலே பல பாபங்கள்லாம் போயிடுத்து. பாபங்கள் போனால் மாத்திரம் போகாது, மோட்சம் சித்திக்கணும்னாக்கா அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகணும். அதுக்காக நீ ருத்ரத்தை சொல்லணும். சொன்னாயின்னா உனக்கு நிச்சயமாக இந்த மோட்சம் கிடைக்கும் என்பது முழு அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அதில் உட்கருத்தாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேதங்களில் நம்ம முன்னாடியே நிறையா இடத்துல பார்த்துருக்கோம். கர்மகாண்டம், உபாசனா காண்டம், ஞான காண்டம் அப்படின்னு 3 காண்டங்கள் உண்டு. அதில் சதருத்ரியம் எல்லா வேதங்கள்லேயும் சிறந்ததுன்னு சொன்னால் இந்த 3 காண்டங்களையும் விட சிறந்ததுன்னும் சொல்லணும். ஏன்னா கைவல்ய உபனிஷத்து இந்த விஷயத்தை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. பிரம்ம தத்துவத்தை அறிய விரும்பி தன் சரணங்களில் பணிந்து வேண்டிக் கொண்ட ஆசுலாயனர், ஆசுலாயனர்னா அவர் ஒரு ரிஷி, தர்மசாஸ்திரங்கள்லாம் எழுதினார். ஆசுலாயனர் கிரகிய சூத்திரம்னு சொல்கிறோம். அவர் என்றார், ஆசுலாயனர் குறித்து பரமேஷ்டி பிரம்மா தத்துவத்தை உபதேசம் செய்து அதை அறிந்து கொள்ள சாதனமாக சதருத்ரிய ஜபத்தை விதிக்கின்றார். சதருத்ரியம் ஒரு ஜபம், அதுக்கு இம்பார்ட்டண்ட்டு புரிஞ்சுக்கணும். பிரம்ம தத்துவம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா நீ சதருத்ரியம் பாராயணம் பண்ணுங்கிற. அது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யஹா சதருத்ரீயம் அதீதே சோ அக்னிபூதோ பவதி ச வாயுபூதோ பவதி ச ஆத்மா பூதோ பவதி ச சுராபானாத் பூதோ பவதி ச பிரம்மஹத்யாத் பூதோ பவதி ச சுவர்ணஸ்தேயாத் பூதோ பவதி கிருத்யாகிருத்யத் கிருத்யாத் பூதோ பவதி தஸ்மாத் அவிமுக்தம் ஆசிரிதோ பவதி அத்யாஸ்ரமீ சர்வதா சகிருத்வா ஜபேத் அனேன ஞானமாப்னோதி சம்சாரார்ணவநாசனம். இங்கே சம்சார சமுத்திரத்தை அழிப்பதற்கு சாதனமான ஞானத்தை பெற விருப்பமுள்ள இருந்ததினால், விருப்பமுள்ளவனாக ஒருவன் இருப்பானாகில் அவன் நிச்சயமாக சதருத்ரியத்தை ஜபிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சதருத்ரியம் எல்லா வேதங்களையும் விட சிறந்தது அப்படிங்கிற லெவலுக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னா, சோ அக்னிபூதோ பவதி, அக்னிபூதோ பவதி என்பது அப்படின்னு ஆரம்பித்து கிருத்யா கிருத்யா பூதோ பவதி அப்படின்னு சொல்கிற வரைக்கும் கர்மகாண்டத்தை விட இது மிக சிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்மகாண்டத்தில் விதிக்கப்பட்ட வேறு எந்த கர்மாவும் எல்லா பாவங்களையும் நிவர்த்தி செய்ய சக்தியற்றது. ஆனால் ஸ்ரீ ருத்ரஜபம் ஒன்றே பிரம்மஹத்தி முதலிய மகா பாபங்களையும் கூட நிவர்த்தி செய்யக்கூடியது. ஆகையினால ஸ்ரீருத்ரம் கர்மகாண்டத்தை விட சிறந்தது. கர்மகாண்டம் கூட ஆத்ம ஞானத்திற்கு சாதனம் என்ற சித்தாந்தம் ஒன்று உண்டு.
அது அந்த சித்தாந்தத்தில் கர்மகாண்டத்தில் விதிக்கப்பட்ட கர்மாக்கள் எல்லாம் பாப நிவிருத்தி என்ற சித்த சுத்தியை உண்டு பண்ணி அதன் மூலம் ஞானத்திற்கு சாதனமாக ஆகின்றன என கூற வேண்டும். எல்லா கர்மாக்களையும் அனுஷ்டானம் செய்ததால் ஏற்படக்கூடிய பாப நிவிருத்தி என்ற சித்த சுத்தி ஸ்ரீ ருத்ரஜபம் ஒன்றாலேயே சித்திக்கின்றபடினால ஸ்ரீருத்ரம் கர்மகாண்டத்தை விட சிறந்தது.